ஹலோ வணக்கம். கலையின் காமெடியில் இன்று இப்போல்லாம் பாருங்கள், எல்லாருக்கும் வெயிட்டு கண்ணா முன்னான்னு ஏறிடுது. அதுக்கு ஜிம்முக்கு போக வேண்டியதாக இருக்குது, diet லாம் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி தான் நம்மால் ஒருத்தர் ஜிம்முக்கு போயிட்டுருக்கார். அங்கே ஜிம் மாஸ்டரு, சார் நான் சொன்ன மாதிரியே diet லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா? மாஸ்டர் இப்போல்லாம் நான் அதிகமாக சாப்பிட்றதே இல்லை மாஸ்டர். சரி, நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப நாள் ஆச்சேன்னு ஒரு முட்டை பரோட்டாவும் ஷவர்மாவும் சாப்பிட்டேன் சார். காலையில் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் சொன்ன மாதிரியே சுண்டல் தான் சாப்பிட்லான்னு நினச்சேன். ஆனால் பாருங்கள், ராத்திரி கடலையை ஊற போட மறந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, சட்டு புட்டுன்னு சீஸை போட்டு ஒரு noodles ஐ கிளறி சாப்பிட்டுட்டு இதை ஓடியாரான். சரி, இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பிட போகிறீங்க? போன வாரமே biriyani சாப்பிட்ணுன்னு நினச்சேன், முடியல. அதான் இன்றைக்கி biriyani ஆர்டர் பண்ணியிருக்கேன், போனதும் அதுதான் சாப்பிட்ணும். மாஸ்டர், வாழறதே ஒரு வாழ்க்கை, பிடிச்சதை சாப்பிட்டுட்டு ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும்னு நினைக்கிறேன். எங்கே முடியுது? இந்த வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும்னு சொல்லிட்டு diet ஃபாலோ பண்ண சொல்கிறீங்க. diet டை ஃபாலோ பண்ணணுமேனு சாப்பாட்டை இப்படி கட்டுப்பாடோடு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என்ன வாழ்க்கையோ ஏது. நீங்கள் diet ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறா. அம்மா, பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணலான்னு எடுத்தம்மா, உள்ளே பார்த்தா ஒரே விதையாக இருக்குமா, எப்படிம்மா இது எதனா ஃபாரின் உருளைக்கிழங்கா இருக்குமா? அடி பாவி, அது சப்போட்டா பழம்.
Women.
மச்சான், டேய் வயசாயிட்டே வருதுடா, இந்த நரைச்ச முடி அங்கங்கே வருது. நானும் தலைக்கு சீக்கா போட்டு பார்த்தேன், செம்பருத்தி போட்டு பார்த்தேன், ஹெர்பல் ஷாம்பு போட்டு பார்த்தேன். ஆனாலும் இந்த நரைச்ச முடி அங்கங்கே தெரிஞ்சிட்டே இருக்குடா. என்னடா பண்ணுறது? தொப்பி போட்டு பாரு, தெரியவே தெரியாது. சார், என்னோடய சம்பளம் தரீங்களா சார்? 1ஆம் தேதி ஆயிடுச்சு. இந்தாங்க. என்ன சார் சம்பளம் கேட்டால் பலாப்பழம் தர்றீங்க? அதான் அப்போயே சொன்னேன்ல, சம்பளம் சொலையாக தருவேன்னு. எது ரொம்ப கஷ்டமானது? உங்கள் பையன் பேர் கோவிந்தான்னு இருந்து அவன் திருப்பதி கூட்டத்தில் காணாமல் போயிட்டா அதுதாங்க கஷ்டமானது. எப்படி கூப்பிடுவீங்க? அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.